அப்படின்னு தான் கர்த்தர் விரும்புகிறார். அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. கிறிஸ்துவின் சிந்தை இல்லை அப்படின்னா நாம் வஞ்சிக்கப்பட்டு போய்விடுவோம். ஏதோ ஒரு விதத்துல பிசாசு நம்மை இழுத்து விடுவான், கீழே தள்ளி விடுவான். நாம் அடைய வேண்டிய அந்த காரியங்களை நாம் அடையாமல் நாம் இழந்து போவோம். அல்லேலூயா சொல்லுங்க. எத்தனையோ பேர் நல்ல ஓட்டத்தை ஓடு ஓடுகிறார்கள், நல்லா தான் ஓடுறாங்க. ஆனா ஒரு நேரம் வரும்போது அந்த ஓடி முடிக்க வேண்டிய அந்த தருணத்துக்கு முன்னாடி அநேக பேர் தன்னுடைய ஓட்டத்துல விலகி வேறு பாதையில ஓடி அந்த ஓட்டத்தை முடித்ததை நான் பார்த்திருக்கிறேன். எத்தனையோ ஊழியக்காரர்களை பார்த்திருக்கிறேன், எத்தனையோ விசுவாசிகளை பார்த்திருக்கிறேன். கவனிங்க, எத்தனையோ விசுவாசிகள், எத்தனையோ ஊழியக்காரங்க, அபிஷேகம் பெற்றவர்கள், வல்லமையாக ஆண்டவருக்காக ஊழியம் செய்தவர்கள், தன்னுடைய ஜீவனையும் பாராமல் ஆண்டவருக்காக நின்றவர்கள், பசியிலும் வறுமையிலும் அவமானத்திலும் கஷ்டத்திலும் வேதனையிலும் ஆண்டவருக்காக வைராக்கியமாக நின்றவர்கள். ஆனா கடைசியில அவன் ஓடி முடிக்கும் போது தன் போராட்டத்தை போராடி முடிக்கிற தருணத்துல கர்த்தரை விட்டு விலகி போனவர்களை நான் பார்த்திருக்கிறேன். எவ்வளவு மோசமான, எவ்வளவு ஒரு அவலமான, பரிதாபமான ஒரு காரியம் பாருங்க. நான் சொல்ற எத்தனை புரியுது? இங்கதான் இருக்கிறீங்களா? இன்னைக்கு நானும் நீங்களும் ஓடி முடிக்க வேண்டிய தருணத்துல வந்துட்டோம். இயேசு கிறிஸ்துவின் வருகை மிக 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 சமீபமா இருக்கிறது. ஆமென். நீங்க எது நடக்க போகுது என்று சொல்லி பயப்பட்டனோ அந்த காலத்துல வந்துட்டு நாம. அப்ப இயேசு கிறிஸ்து வருகைக்கு முன்னாடி நடக்க ஒரு நடக்கிற அந்த காலத்துக்குள்ள, குறுகின காலத்துக்குள்ள வந்திருக்கிறோம். இன்னைக்கு ஓடி முடிக்கிற தருணத்துல வந்திருக்கிறோம். கொஞ்சம் தூரம் தான், இன்னும் கொஞ்சம் தூரம் தான் ஓடி முடிச்சிட முடியும். இந்த காலத்துல நான் ரொம்ப ஜாக்கிரதையா ஓடணும், ரொம்ப கவனமா ஓடணும், ரொம்ப ரொம்ப இச்சை அடக்கத்தோட ஓடணும், ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். இப்போ இது வரைக்கும் ஓடுனதெல்லாம் முக்கியம் இல்ல, இதுவரை கடந்து வந்த பாதை முக்கியம் இல்ல. ஆனா கொஞ்சம் தூரத்துல நல்லா ஓடி நல்லா பினிஷ் பண்ணிட்டோம்னா அந்த நம்ம அடைய வேண்டிய அந்த நித்திய ஜீவனை, தேவ ராஜ்யத்தை நம்ம என்ன செய்ய முடியும்? அடைந்து விட முடியும். அல்லேலூயா சொல்லுங்க. இன்றைக்கு நம்ம என்றைக்கும் இல்லாத அளவுக்கு இன்றைக்கு தான் நம்முடைய மனதை மாற்றுகிற, கெடுக்கிற, வஞ்சிக்கிற எல்லாமே அதிகமாக இருக்கிறது. சொல்லுங்க.
நீங்க என்னைக்கும் இல்லாத அளவுக்கு துருபதேசங்கள் நமக்கு விரோதமாக இங்கே நம்மை சுற்றிலும் இருக்கிறது. என்னைக்கும் இல்லாத அளவுக்கு வஞ்சிக்கிற ஆவிகள் இன்னைக்கு, பிசாசு ஆவிகள் இன்னைக்கு சபைக்குள்ளாகவும் ஊழியருக்கு விரோதமாகவும் நீ கிரியை கொண்டிருக்கிறது. வசனத்துக்கு உணர்வில்லாத ஒரு மந்த இருதயம், அனலும் இல்லாமல் குளிரும் இல்லாமல் இருக்கிற அந்த தன்மை இன்னைக்கு சபையில பெருகிவிட்டது. ஆராதனை இருக்கிறது, வசனம் இருக்கிறது, பிரசங்கம் இருக்கிறது, எல்லாம் உண்டு. ஆனா தேவன் இல்லை, தேவ சித்தம் இல்லை. அங்க தேவனுக்காக வைராக்கியமாக ஆவில கிரியை செய்கிற அந்த தன்மை இல்லை. இன்னைக்கு இந்த சபையை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த சபையில் இருக்கிற சில பேரை ஆண்டவர் எடுத்து பயன்படுத்த விரும்புகிறார். நீங்கள் நீங்களும் நான் நானும் ஒரு ஜாக்கிரதையுள்ள இருதயத்தோடு கூட ஆண்டவருடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுப்போமானால் கர்த்தர் நம்மை எடுத்து பயன்படுத்த வல்லவராயிருக்கிறார். அல்லேலூயா. நீங்க கிறிஸ்துவுக்காக தேவ சமூகத்தை வரும்போதெல்லாம் தேவன் எனக்கு என்ன செய்வார், தேவன் எனக்கு என்ன செய்வார், தேவன் எனக்கு என்ன செய்வார், என்னை ஆசீர்வதிப்பாரா, என்னை நடத்துவாரா, என்னை உயர்த்துவாரா என்று சொல்லிதான் நீங்க ஆண்டவர் சமூகத்தில் எதிர்பார்ப்போடு வருகிறோம். ஆனா இல்ல இல்ல, அதெல்லாம் ஆண்டவர் விரும்பல. தேவனுக்காக நான் எதா செய்யணும், தேவனுக்காக எதை இழக்க ஆயத்தமா இருக்கிறேன், தேவனுக்காக எதையும் தாங்கிக் கொள்ள ஆயத்தமா இருக்கிறேன் என்று சொல்லி, தேவனுக்காக தேவனுக்காக என்று சொல்லி ஆண்டவருக்காக நிற்க போகிறேன், ஆண்டவருக்காக உழைக்க போகிறேன், ஆண்டவருக்காக செயல்பட போகிறேன் என்று சொல்லி தேவனுக்காக எழும்பி வருகிற அப்படிப்பட்ட நபர்களை கர்த்தர் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட நபர்களை கர்த்தர் பயன்படுத்த விரும்புகிறார். அல்லேலூயா சொல்லுங்க. இன்னைக்கு எத்தனை பேர் ஆண்டவர் சமூகத்துல சுயநலம் இல்லாம ஆண்டவர் சமூகத்துல வர்றோம்? எந்த எதிர்பார்ப்பு இல்லாம ஆண்டவர் சமூகத்துல வர்றோம்? தேவனுக்காக எதை செய்ய வேண்டும் என்று எதிர்க்க அந்த அந்த எதிர்பார்ப்போடு யாரெல்லாம் வந்திருக்கிறோம் சொல்லுங்க. சில கண்டிஷனோட தான் வர்றோம் ஆண்டு சமூகத்துல, சில நிர்பந்தத்தோடு தான் வருகிறோம். இதெல்லாம் நடக்கணும், இதெல்லாம் செய்யணும். வசனமே எனக்கு ஏற்ற மாதிரி வரணும்னு பார்க்கணும். எப்படிங்க பிரசங்கம் எப்படி இருக்கணுமா? எனக்கு ஏத்த மாதிரி இருக்கணும். இல்லைன்னா சொல்லுங்க. ஒரு ஊழியக்காரை குறித்து நான் நேற்று நடத்துல ஒரு செய்தி கேட்கும்போது கேட்டுட்டு இருந்தேன். ஐம்பத்தி ஒன்பது வருஷமாக தேவனை ஊழியத்தை செய்கிற ஒரு தாசன். எத்தனை வருஷம்? ஐம்பத்தி ஒன்பது வருஷம். அதுக்கு சபை இல்ல, ஆனா மிக பிரபலமான ஒரு சுவிசேஷகர். ஐம்பத்தி ஒன்பது வருஷம் ஆண்டுக்கு உத்தமா ஊழியம் செய்கிறார். பல தேசங்களுக்கு சென்று, பல பெரிய பெரிய சபைகளுக்கு சென்று தேவ வார்த்தையை பகிர்ந்து கொடுக்கிற ஒரு நல்ல பெரிய ஊழியக்காரர், நல்ல பிரபலமான ஊழியக்காரர். கவனிங்க, பிஸியா இருப்பார் எப்பவுமே. ஒரு நாளும் கூட ஞாயிற்றுக்கிழமை சொந்த ஊர்ல இருக்கிறது இல்ல. பல தேசங்கள், அங்க தேசம் இந்த தேசம் அப்படின்னு சொல்லி அவர் சுத்தி கொண்டே இருக்கிறார். பல நெருக்கமான ஊழியங்கள். ஐம்பத்தி ஒன்பது வருஷம் அவர் இந்த பூமிக்கு அல்லது இந்த தமிழ்நாட்டுக்கு வரும்போதெல்லாம் தன்னுடைய பக்கத்துல இருக்கிற ஒரு சின்ன சபைக்கு தான் போவார். அந்த சபை அந்த சபைக்கு இப்பதான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் ஒரு புது பாஸ்டரை நியமிச்சாங்க. அவர் போய் கொண்டிருக்கிற சபைக்கு சின்ன இளம் ஊழியர். இவர் எத்தனை வருஷம் ஊழியர்? ஐம்பத்தி ஒன்பது வருஷம். ஆனா அந்த சபைக்கு இளம் ஊழியர் நியமித்து ரெண்டு வருஷம் தான் ஆச்சு. ரெண்டு வருஷமா அந்த ஊழியத்தை செய்யறாரு. அந்த இளம் அந்த சபைக்கு தான் இவர் போவார். அந்த சபைக்கு தான் இவர் போவார். இவரு நேரமே போயிட்டா, நேரமே சர்ச்சுக்கு போயிட்டாருன்னா அந்த ஊழியர் பிரசங்கம் பண்ண மாட்டார். ஏன்னா இவர் பெரிய ஊழியர் இல்ல, இவர் பிரசங்கம் பண்ண விட்டுருவார். பல சமயத்துல என்ன செய்வார்னா, நேரா வீட்டுல இருந்து கார் எடுப்பாராம். இந்த ஐம்பத்தி ஒன்பது வருஷம் அனுபவம் உள்ள ஊழியக்காரர் வீட்டுல இருந்து கார் எடுத்துட்டு அந்த சர்ச்சுக்கு போறதுக்கு முன்னாடி என்ன செய்வார்னா, சபை தொடங்குறதுக்கு ரெண்டு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே வீட்டுல இருந்து கிளம்பிடுவார். எத்தனை மணி நேரத்துக்கு முன்னாடி? ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி கிளம்பி அந்த சபைக்கு போற வழியில ஏதாவது நான் மறைவான ஒரு இடத்துல போய் கார் நிறுத்திட்டு ஜெபம் பண்ணுவார். ஆண்டவரே, இந்த சபைக்கு நான் போறேன், இந்த சபைக்கு போகும்போது என்னோட கூட என்ன செய்யுங்க, பேசுங்க ஆண்டவரே, என்னோட பேசுங்க ஆண்டவர் என்று சொல்லி ரெண்டு மணி நேரம் தேவ சமூகத்துல ஜெபம் பண்ணுவாராம். ஜெபம் பண்ணிட்டு வேணுட்டு என்ன செய்வாராம், லேட்டா தான் சர்ச்சுக்கு போறது. சொல்லுங்க, வேணுட்டு என்ன செய்ய, லேட்டா சபைக்கு போறது. சபைக்கு போனோம்னா இவரு பிரசங்க தொடங்கும் போது போயிருவாரு. போய் உட்கார்ந்து வார்த்தைக்கு ரெண்டு மணி நேரம் என்ன செய்வாராம் சொல்லுங்க, ஜெப ஜெபம் மட்டும் போறார். ஆண்டவர் என்னோட கூட என்ன செய்யுங்க, பேசுங்க ஆண்டவர், பேசுங்க ஆண்டவர். எத்தனை வருஷம் ஒழிக்கிறது சொல்லுங்க? இவர் பண்ணாத பிரசங்கமே இல்லை. அங்க போனா அந்த இளம் ஊழியர் என்ன செய்வாரா, பிரசங்கம் பண்ணுவாராம். பண்ணும் போதெல்லாம் தப்பு தப்பா பிரசங்கம் பண்ணுவாராம். சொல்லுங்க, ஏதோ உளறி உளறி பிரசங்கம் பண்ணுவாராம். அந்த பிரசங்கத்துல அந்த அவரோடு கூட ஆண்டவர் பேசுவாராம். அவர் சொல்றாரு, தப்பு தப்பா பண்ணுவார் பிரசங்கம், ஆனாலும் கூட அந்த தப்பு தப்பா பண்ற பிரசங்கத்து மூலமா கர்த்தர் என்னோடு கூட பேசுவாரு. ஏன்னா நான் அந்த தாகத்தோட என்ன செய்யறேன், நான் போறேன் என்று சொல்லி இன்னொரு ஊழியர்கிட்ட தன் அனுபவத்தை பகிர்ந்து கொண்டாராம். வெளியே சொல்லுங்க, நீங்க நானும் நீங்கள் எப்படி இருக்கிறோம்? நானும் நீங்கள் எப்படி வர்றோம் சர்ச்சுக்கு? தேவனுக்கு என்ன செய்யணும் விரும்புறோம் சொல்லுங்க. கர்த்தர் நம்மை பார்த்து சந்தோஷப்படுவாரா? கர்த்தர் நம்மை பார்த்து ஓகே நீ நன்றாக ஓடிக்கொண்டிருக்கிறாய் என்று சொல்லி நம்மை பார்த்து சொல்லுங்க, சொல்லு, சந்தோஷப்படுவாரா?
பக்கத்துல கேளுங்க, நீங்க ஓடிக்கொண்டிருக்கிற ஓட்டத்தை பார்த்து ஆண்டவர் சந்தோஷப்படுவாரா கேளுங்க. அப்படி கேட்டா தான் கொஞ்சம் உணர்வு வரும். கேளுங்க கேளுங்க, பக்கத்துல பார்த்து கேளுங்க. நீங்க ஓடிக்கொண்டிருக்கிற ஓட்டத்தை பார்த்து கர்த்தர் சந்தோஷப்படுறாரா? நிறைய சொல்றது மைண்ட் வாசனை கேக்குது. நான் ஓடவே இல்லையே பாஸ்டர், இன்னும் தொடக்க புள்ளியிலேயே என்ன செய்யறேன், நின்றுட்டு இருக்கிறேனே, நான் கீழே விழுந்து விழுந்து ஓடிட்டு இருக்கேன் பாஸ்டர். பல சமயத்துல வேற எங்கேயோ ட்ராக்ல போயிட்டு சுத்தி சுத்தி திருப்பி என்ன செய்யறேன், வழி தெரியாம ஓடிட்டு இருக்கிறேனே. கரெக்டா ஓடணும். நீங்க பட்ட பிரயாசம் அது வீணாய் போயிற்று அப்படின்னு என்ன செய்யக்கூடாது, ஒரு நாள் நீங்க சொல்லக்கூடாது. நீங்க நீங்க கடைசி தருணத்துல போய் திரும்பி பார்த்து நான் நல்ல ஓட்டத்தை என்ன செஞ்சிருக்கிறேன், ஓடி இருக்கிறேன், நான் பிரயோஜனமான ஓட்டத்தை ஓடி இருக்கிறேன், நான் வீணான ஓட்டத்தை ஓடல அப்படின்னு என்ன செய்யணும், சொல்லணும். அப்படி சந்தோஷப்படணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நம்ம தொடங்கி மூணாம் மாசத்துல வந்துட்டோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொஞ்சம் திரும்பி பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நல்ல ஆசீர்வாதமான ஓட்டத்தை ஓடணுமா? நான் போயிட்டு இருந்த சபை பாஸ்டர் தான் சொல்லுவார், முப்பத்தி ரெண்டாம் தேதி வரும்போது இந்த வருஷம் ஜீரோ. நான் பல வருஷம் சொல்ற கேட்டிருக்கிறேன், இந்த வருஷம் ஒண்ணுமே இல்ல, ஜீரோ. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒருவேளை ஒருவேளை உங்க வாழ்க்கையில ஜீரோவா இருக்கலாம். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நம்ம வாழ்க்கையில ஜீரோவா இருக்கக்கூடாது. எதையாவது ஆண்டவருக்காக சாதிக்கணும், நம்ம எழுமணும். அப்போ என்ன வேணும் நமக்கு? கிறிஸ்துவின் சிந்தை அப்படி ஓடணும். யாரை என்ன செய்யாதீங்க, பார்க்காதீர்கள். உங்களுக்காக ஜீவனை கொடுத்தது இயேசு, உங்களை அழைத்தது இயேசு, உங்களை போஷிக்கிறது, உங்களை பாதுகாக்கிறது இயேசு, உங்களை நடத்துகிறவர் இயேசு, உங்களுக்கு கிருபைகளையும் ஆசீர்வாதங்களையும் தருகிறது இயேசு, உங்கள் நித்திய ஜீவனை கொடுப்பது இயேசு. அவரை மட்டுமே நோக்கி நோக்கணும், அவரை மட்டுமே நோக்கணும். ஆமென் சொல்லுங்க. வாசிங்க எபிரேயர் பன்னிரெண்டு ஒன்று இரண்டு வசனங்கள்.
ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, பாரமான யாவற்றையும்
உம் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, ஆமா, நம்ம நமக்கு இருக்கிற பாரம், உலக பாரம், அந்த பாரம், இந்த பாரம், எல்லா பாரத்தை என்ன செய்யுங்க, உதறு உதறணும். பாரமான யாவற்றையும்
யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் விட்டு.
நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவம். நமக்கு பாவம் ரொம்ப பக்கத்திலேயே இருக்கு, நெருக்கமா இருக்கு. எப்ப வேணா பாவம் செஞ்சிடலாம், பாவத்துல விழுங்க முடியும், விழ விழ முடியும். நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளி விட்டு, அப்ப பாரத்தையும் தள்ளணும், யாரை தள்ளணும்? நம்ம தான் தள்ளணும். எனக்காக வந்து கொஞ்சம் தள்ளி கொடுங்க பாஸ்டர் அப்படின்னு என்ன செய்யக்கூடாது, சொல்ல முடியாது. அவருக்கே தள்ளிட்டு இருக்கிறாரு. உண்மைதானே? ஒவ்வொருத்தருக்கும் பாரம் பாரம் இருக்கு இல்லையா? இப்ப நான் முன்னாடி நிக்கிறேன்னு எனக்கு பாரமே இல்லைன்னு நினைக்கிறீங்களா? நமக்கு முன்னாடி எத்தனை பிரபலமான ஊழியர்கள் இருக்காங்க, பாரமே இல்லைன்னு நினைக்கிறீங்களா? சொல்லுங்க, இருக்கு. அதெல்லாம் தள்ளணும். ஒவ்வொரு ஒவ்வொருவரும் அதை ஜெயிக்கணும். தள்ளிவிட்டு
விசுவாசத்தை துவக்குகிறவரும்
விசுவாசத்தை துவக்கினவரும்.
முடிக்கிறவருமாகிய இயேசுவை நோக்கி
அப்ப யாரை நோக்கி? அப்ப நம்ம பார்க்க வேண்டிய ஒரே நபர் இயேசு. நம்முடைய பார்வை இயேசு மேல இருக்கணும். நம்ம ஓட்டத்துல நம்ம அந்த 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 லக்கு லக்கா இருக்கிற இயேசு தான் நமக்கு லக்கு. அவரை மட்டுமே நோக்கி பார்க்கணும். ஆமென். நோக்கி
நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில்
அப்ப நம்ம எல்லாருக்கும் ஒரு ஓட்டம் நியமிக்கப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா சொல்லுங்க. அப்ப நமக்கு ஒரு ட்ராக் போட்டிருக்கிறார் ஆண்டவர். ஒரு ஓட்டப்பந்தயத்துல பாத்தீங்கன்னா ஒவ்வொருக்கும் ஒரு ட்ராக் இருக்கும். அந்த ட்ராக் மாறிட்டோம்னா அவன் யாரு? ஃபவுல். அவன் வந்து டிஸ்குவாலிஃபை ஆயிருவான். அவன் அவனுக்கு ஜெயிச்சாலும் கூட அவனுக்கு என்ன இல்ல, பதக்க அந்த பரிசு இல்ல. அப்ப அவனுக்கு நியமிக்கப்பட்ட அவனுடைய ஓட்டத்துல அவனுடைய ட்ராக்ல தான் ஓடணும். மத்த ட்ராக் நல்லா இருக்கிற போல தெரியுது, மற்ற ஓடுற ஓட்டம் நல்லா இருக்கிற போல இருக்குது, அவங்க அவங்க ஓட்ட ஓட்டம் ரொம்ப லகுவா இருக்கிற போல இருக்குது என்று சொல்லி அந்த ஓட்டத்துல அந்த ட்ராக்ல ஓடணும் முயற்சிக்க வேண்டாம். அவங்களை போல வாழணும் முயற்சிக்க வேண்டாம். அவங்களுக்கு போல செயல்படணும்னு என்ன செய்ய வேண்டாம் சொல்லுங்க. நீங்க நீங்க பார்க்க வேண்டாம். அவங்களுக்கு அந்த அந்த பாதை அவங்களுக்கு கடினமான பாதையா இருக்கலாம். அல்லேலூயா சொல்லுங்க. அப்ப எனக்கு என்ன நியமிக்கப்பட்டிருக்கு, என்ன ஓட்டமோ என்ன பாதையோ அதுல பொறுமையோடு என்ன செய்யணுமா? ஓடணும். பொறுமையா, ரொம்ப கவனமா, ரொம்ப ஜாக்கிரதையா, ரொம்ப பொறுமையா என்ன செய்யணும்? ஓடணும். ரொம்ப ஸ்பீடா ஓட வேண்டாம், ரொம்ப மெதுவா ஓட வேண்டாம். உங்களுக்கு எவ்வளவு ஓட முடியுமோ அந்த ஓட்டத்துல பொறுமையோடு என்ன செய்யணும்? ஓடணும். ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. அப்ப கீழே வாசிக்கிறோம், அவர் அப்படின்னா இயேசு. முன்னாடி ஓடினவர் யார்? யார்? இயேசு. அவர் தமக்கு முன் வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை, அப்படின்னா நீ ஓடுற ஓட்டத்துல என்ன வரும்? அவமானம் வரும். அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. இன்னைக்கு நீ சர்ச்ல வந்து ஒரு பாஸ்டராக இன்னைக்கு ஆண்டவர் அழைப்பு பெற்று அபிஷேகம் பெற்று இங்க நிக்கிற அப்படின்னா என்னுடைய ஓட்டத்துல நிறைய அவமானத்தை பார்த்திருக்கிறேன். நான் ரட்சிக்கப்பட்ட முதல் முதல்ல இருந்து நான் சபைக்கு போன நாள்ல இருந்து சபையிலையும் மற்ற மற்ற எல்லா சூழ்நிலையிலும் நான் அவமானத்தை பார்த்திருக்கிறேன், அவமானப்பட்டிருக்கிறேன். என்னை ஒரு நாள் யாரும் அங்கீகரிக்கல, ஒரு நாள் என்னை எல்லாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை. எனக்கு விரோதமாக சபையில எத்தனை பேர் எழும்புனாங்க, எத்தனை பேர் பேசினாங்க, செயல்பட்டார்கள். என்னுடைய பேரை கெடுப்பதற்கு அநேக பேர் முயற்சி செய்தார்கள்.
அதனால நான் சர்ச்சுக்கு வர மாட்டேன், இந்த அவமானம் வந்துருச்சு, இந்த இந்த சபையில இருக்கிற ஜனங்களை நான் அவமான அவமானப்படுத்துறாங்க, என்னை ஏற்றுக்கொள்ளல, இந்த பாஸ்டர் ஏற்றுக்கொள்ளல, இந்த ஊழியக்காரங்க ஏற்றுக்கொள்ளல, இவங்க ஏற்றுக்கொள்ளல என்று சொல்லி நான் ஒரு நாள் சபைக்கு போடாம இல்லை, போகாம இல்ல. சொல்லுங்க, எனக்குன்னு ஒரு ஓட்டத்தை ஆண்டவர் வச்சிருக்கிறார். நான் அடிக்கிறது என் பாஸ்டர் சொல்லுவார், எனக்காக செய், எனக்காக செய், எனக்காக செய். நான் மனசு சொல்லுவேன், உங்களுக்காக நான் செய்ய மாட்டேன், நான் கர்த்தருக்காக செய்வேன், நான் கர்த்தருக்காக செய்வேன். இன்னைக்கு ஆண்டவர் சமூகத்துல சொல்றேன், நான் செய்ததெல்லாம் கர்த்தருக்காக. அந்த கொஞ்சத்துல உண்மையா இருந்தபடினாலதான் இன்னைக்கு இந்த சபையை கர்த்தர் என் கையில கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. அப்ப அவமானம் வரும். அந்த அவமானத்தை என்ன செய்யக்கூடாதா? எண்ணக்கூடாது. ஆமென். அவமானத்தை எண்ணாமல் சிலுவை. அப்ப அதே அந்த ஓட்டத்துல என்ன உண்டு? சிலுவை வரும், சிலுவைகள் வரும், பாடுகள் வரும், பாரம் வரும். சிலுவை என்பது பாரம், சிலுவை என்பது அவமானம், சிலுவை என்பது பாடுகள். நம்ம வேதனைப்படுத்தும், நம்மை சிறுமைப்படுத்தும், நம்மை கீழே தள்ளும். சொல்லுங்க, அவமானத்தை என்ன கூடாது? சிலுவை என்ன செய்யணும்? சகிக்கணும். சிலுவை வேண்டாம், சிலுவை வேண்டாம், சிலுவை வேண்டாம் ஆண்டவரே, பாடு வேண்டாம் ஆண்டவரே சொன்னா அந்த ஓட்டத்துல ஓட்டத்துக்கு என்ன இல்ல, தகுதி இல்ல. எதுவும் சிலுவை சுமக்கிறதுக்கு விருப்பம் இல்ல. சொல்லுங்க, சிலுவை சுமக்கணும். இந்த மாதிரி போதனை எல்லாம் நம்ம எங்க கேட்கறதே இல்லை. சிலுவை நம்ம என்ன செய்யணுங்க? சுமக்கணும். நீங்க என்ன நீங்க என்ன நீங்க கிறிஸ்துவுக்காக வாழ்ற வாழ்க்கையில என்னெல்லாம் நீங்க பிரச்சனை சந்திக்கிறீங்களோ அதெல்லாம் உங்க வாழ்க்கையில சிலுவை உங்களுக்கு. ஆமென். அதை சந்தோஷமா என்ன செய்யுங்க? நீங்க சுமக்கணும். சிலுவை சகித்து இந்த ரெண்டையும், அவமானத்தையும் சிலுவை சகிச்சா போதும், எங்க போயிடலாம்? அவரோடு கூட சிங்காசனத்துல போயிடலாம். ஜெயங்கொள்கிறவன் எவனோ, சொல்லுங்க, ஜெயங்கொள்கிறவன் எவனோ அவனே என் பிதாவின் சிங்காசனத்துல என்னோடு கூட என்ன செய்வேன்? வீட்டிற்கு அருள் செய்வேன். ஜெயம் கொள்ளணும், நிக்கணும், ஓடணும் ஆண்டவருக்காக. எல்லாமே சா சாதகமா இருக்காது, எல்லாமே நமக்கு ஏற்றதா இருக்காது. அல்லேலூயா சொல்லுங்க. நம்ம ஆண்டவருக்காக ஓடணும்.
எழும்பணும். நம்ம ஜெபிக்க வேண்டிய ஜெப ஊழியத்தை செய்யணும். ஊழி ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்தாலும் நல்லா கவனிங்க. நீங்க என்ன ஊழியம் செய்யறீங்க? என்ன ஓட்ட என்ன ஓட்டத்தை ஓடுறீங்க? மனுஷனுக்காக ஓடுறீங்களா, கர்த்தருக்காக ஓடுறீங்களா? சொல்லுங்க. கர்த்தருக்காக ஓடுறீங்கன்னா கர்த்தருக்காக என்ன செய்யறீங்க? ஆண்டவருக்காக சபையில என்ன செய்யறீங்க? ஊழி நீங்க கொடுத்த ஊழியத்துல என்ன என்ன செயல்படுறீங்க? கணக்கு கேட்கறது ஜஸ்டின் பாஸ்டர் இல்ல. சொல்லுங்க, கணக்கு கேட்கறது யாரு? கர்த்தர் கேட்பார். யாருக்காக செய்யறீங்க? பாஸ்டர் எங்க சொல்லட்டும், பாஸ்டர் என்ன என்ன இந்த காரியத்தை செய்யட்டும். இல்ல இல்ல, கர்த்தர் சொன்னாரா கர்த்தர் செய்யுங்க. உங்களை உங்களை போஷிக்கிறது, உங்களை ஆஸ்வதிக்கிறது மனுஷன் அல்ல, பாஸ்டர் இல்ல, கர்த்தர் ஆஸ்வதிக்கிறார். உங்களை நடத்துகிறது கர்த்தர். அவருக்கு உண்மையா இருங்க. யார் பார்த்தாலும் பார்க்காட்டியும், யார் சொன்னாலும் சொல்லாட்டியும், யார் நமக்கு அங்கீகாரம் கொடுத்தாலும் கொடுக்காட்டியும், யார் நம்மை உற்சாகப்படுத்தினாலும் உற்சாகப்படுத்தாட்டியும், யார் நமக்கு அப்ரிஷியேட் பண்ணாலும், யார் நமக்கு புகழ்ந்தாலும் புகழாட்டியும், நம்ம என்ன செய்யணும் சொல்லுங்க? கர்த்தருக்காக செய்யணும். அதனுடைய பலனை கர்த்தர் பல மடங்கு கொடுக்க கர்த்தர் வல்லவராய் இருக்கிறார். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்வானால் பிதாவானவர் அவனை என்ன செய்வாரா? கனப்படுத்துகிற ஒரு தேவனா இருக்கிறார். அப்ப கர்த்தருக்கான ஊழியம் செய்யணும்னா கர்த்தர் கனப்படுத்துவார். கர்த்தர் அந்த பிரதிபலனை, அங்கீகாரத்தை, சம்பளத்தை கர்த்தர் தான் கொடுப்பார். அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. ஊழியம் செய்கிறவர்கள் ஒரு நாள் கெட்டு போனது சரித்திரமே இல்லை. அல்லேலூயா சொல்லுங்க. இன்றைக்கு நம்ம செய்ய வேண்டிய காரியம் கர்த்தருக்காக நம்ம என்ன செய்யணும்? எழும்பணும். இந்த சபையில கர்த்தர் இது உணர்த்தினபடினாலே உங்களுக்கு சொல்கிறேன். உங்களை அழைத்தது கர்த்தர், உங்களுக்கு கிருபை கொடுக்கிறது கர்த்தர், நீங்க செய்யறது கர்த்தர். நீங்க எந்த நல்லா கவனிங்க, யார் என்ன பண்ணாலும் நீங்க யாருக்கா செய்யறீங்க? கர்த்தருக்காக செய்றீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஒரு நிமிஷம் கண்களை மூடுவோம். நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். எல்லாம் ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, உமக்காக இந்த கடைசி காலத்துல வந்திருக்கிறேன் ஏசப்பா. ஆண்டவரே, இந்த காலத்துல ஓட்டத்தை, சரியான ஓட்டத்தை ஓட.